யாழ்ப்பாணம் ராலி வட்டுக்கோட்டையை பிறப்பிடமாகவும் ஐக்கிய அமெரிக்கா கலிபோர்னியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நெல்லிநாதன் திருமுருகானந்தன் அவர்கள் 25/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் கலைவாணி அவர்களின் அன்பு கணவரும் நிலானி அவர்களின் அன்பு தந்தையும் காலம் சென்ற நெல்லிநாதன் ராசலட்சுமி அம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வரும் காலம் சென்றவர்களான ராசரத்னம் சரோஜினி தேவி தம்பதிகளின் அன்பு மருமகனும் கணேசானந்தன், சிவானந்தன், சபாநாதர், மதிவதனி, கலாவதனி, காலம் சென்ற விவேகானந்தன் ஆகியோரின் அன்பு சகோதரரும் காலம் சென்ற யோகநாதன் மற்றும் வைகுந்தவாசன், கோகுலதாசன், வரதராஜன், சத்தியசீலன், சத்தியவாணி, சகுந்தரா, நாவுக்கரசி, சுலோசனி, விஜயானந்தன், குணசீலன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் கலைவாணி, மாலினி, சுபநிதி, காலம் சென்ற சிவச்சந்திரவதனி மற்றும் பதுமினி, தமிழழகன் ஆகியோரது உடன்பிறவா சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.